அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
சாமி, நம சிவாயனும் ஒன்று தான். நம்ம பூஜை சாமான் கூட வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு, தேங்காய், பூ, கற்பூரம் எல்லாம் நம்ம தான். அதே மாதிரி பஞ்சபூதம் நானும் எல்லாமே ஒன்று தான் சாமி.
அதுதான் வீடியோவிலே சொல்லிக்கிறேன்ப்பா. இது வரைக்கும் யாரும் சொல்லலை, ஜனங்களுக்கும் அது தெரியல.
அதே மாதிரி வள்ளல
கோயிலுக்கு 2 வாழைப்பழம் வாங்கிக்கிறீங்க, இங்கே பூ எடுத்துக்கிறீங்க, தேங்காய் எடுத்துக்கிறீங்க, கற்பூரம் எடுத்துக்கிறீங்க, வெத்தலை பாக்கு எடுத்துக்கிறீங்க. ஆனால் கோயிலுக்கு போகிறேன் கோயிலுக்கு போகிறேன்னு தெரு ஃபுல்லாக ஊரில் இருக்கிறவங்களாம் நீ கோயிலுக்கு போகிறத பார்க்கறதுக்கு ஒரு கூடை வேறு எடுத்துக்கிறீங்க, வெள்ளி கூடை. ஆனால் அது எதுக்கு உடைக்கிறோம், ஏன் உடைக்கிறோன்னு யாருமே யோசிக்க மாட்டீங்க. அதே நேரத்தில் கோயிலில் இருக்கிற ஐயரும் உங்களுக்கு கேட்க மாட்டேன்றீங்க, அவரும் உங்களுக்கு சொல்கிறதும் இல்லை. அது எதுக்காக அப்படின்றத நான் ஏற்கனவே பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். வெத்திலைன்றது காற்று, பாக்குன்றது நீர், கற்பூரம்ன்றது நெருப்பு. இந்த மூணு தான் உலகத்தில் இயக்கம். நீர், நெருப்பு, காற்று, இந்த மூணு தான் இயக்கம். மீதி பூமி மண்ணும் ஆகாயமும் அசைவில்லாத நிற்கிது. அப்போது பூமின்றது வாழைப்பழம், அது பயஞ்சிக்கினே இருந்தீங்கன்னா கூட இருந்துக்கினே இருக்கும். பூவுன்றது ஆகாயம், நசுக்கினா காணாமல் போயிடும். அப்போ இந்த 5 பஞ்சபூதத்தை வச்சு தான் கற்பூரம் கொளுத்தி வழிபடுறீங்க. இதை ஏற்கனவே சொல்லிக்கிறேன். தேங்காய் எதுக்காக உடைக்கணும்? தேங்காய் வாங்கின்னு போகிறீங்க, சாமிக்கு உடைக்க போகிறேன்றீங்க. ஆனால் தேங்காவை உடைச்சி எப்போவாவது சாமி பக்கம் வச்சிங்களா? ஓடை இல்லை சாமி பக்கம் வச்சுட்டு உங்கள் பக்கம் இல்லை தேங்காவை வச்சுக்கிறீங்க. அப்போ அது காரணம் என்ன? கடவுளை வழிபடினா உன் உள்ளம் அந்த தேங்காய் மாதிரி வெள்ளையாக ஆகணும். மேல் மட்டை மாதிரி அழுக்காக இருந்ததுன்னா நீ கடவுளை அடைய முடியாது. அப்போ மேல் 3 மட்டையை நீக்கணும், மேல் மட்டை நீக்கணும், ஓடை நீக்கணும், காயை நீக்கணும். இது மூணையும் நீக்கினா உள்ளக்கிற நீர் அமுதம் கிடைக்கும் உனக்கு, ஆண்டவன் கொடுப்பான் அப்படின்னா. அதுக்காக இதெல்லாம் செய்கிறீங்க.
சாமி, நான் இப்போ எந்த கோயிலுக்கு போனாலும் அன்பே சிவம் மனமே குருன்றதாக வருது. அதே மாதிரி சத்தம் சித்தம் என்ன அது எனக்கு எங்கே போனோம் எந்த கடவுள் பார்த்தா இதே மந்திரம் தான் வருது. எனக்கு இதே தான். இப்போது திருப்பதிக்கு போனால் அதுதான், சபரிமலைக்கு போனால் தான், இது எங்கே போனாலும் இதே தான் வருது சுவாமி.
கடவுளில் வேற்றுமையே கிடையாதுப்பா. மனுஷனுடைய மனசில் தான் வேற்றுமை. நான் ஏற்கனவே ஒரு நம்ம வீடியோவில் காலண்டரில் எல்லாத்துலேயும் போட்டுருக்குறாங்க, இறைவன் ஒருவனே.
மனங்கள் மாறுபட்டதால் மதங்கள் தோன்றின, மதங்கள் தோன்றினால் தெய்வங்கள் பிரிக்கப்பட்டன. இந்த உண்மையை உணர்ந்தால் தெய்வத்தை உணரலான்னு ஏற்கனவே எழுதியே போட்டுக்கிறாங்க, நிறைய கேலண்டர்லலாம் போட்டுக்கிறாங்கல்ல.
ஆனால் என் குரு சொன்ன பிறகு தான் எங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சுது.
ஆ
வள்ளலாரை பற்றியும் ரமணரை பற்றியும் ராமகிருஷ்ணர் பற்றியும் இந்த மகான் பற்றியெல்லாம் எனக்கு இவ்வளோ வயசு தெரியல.
ஏம்பா?
இந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர் பற்றியும் வள்ளலார் பற்றியும் மற்ற ரமண மகர்ஷி பற்றியும் 4 பேர் பற்றி நீங்கள் சொன்னீங்க ஒருத்தர்.
ஆ ஆ எல்லாரும் மகான்கள், எல்லாரும் கடவுளினுடைய தூதர்கள் தான், எல்லாரும் கடவுளை போய் அடைஞ்சவங்க தான்.
ஆனால் எங்களுக்கு தெரிஞ்சது
நம்ம அடையறதுக்கு முயற்சி பண்ணுறோம், அவ்வளோதான் வித்தியாசம். அவங்க அடைஞ்சாங்க, அவங்க போன பாதையை வழி நோக்கி நம்ம அடையிறோம். அதனால தான் உலகத்தில் எங்கேயும் கட்டாத கோயிலை நான் கட்டினேன்.
அதுதான்.
ஏன்னா எல்லாரும் வந்து அந்தந்த ஆசிரமத்து ஞானியை தான் வச்சுப்பாங்க. ஆனால் நான் இங்கே எல்லா மகானி 18 சித்தர்களை கோபுரத்தில் கட்டி 18 மகான்களை கீழே ஔவையார்லேருந்து ராமகிருஷ்ணன்லேருந்து ரமணர்லேருந்து விவேகானந்தர் சிலை வரைக்கும் செய்ததுன்னா மகான்களில் வேற்றுமையே இல்லை, மனுஷனுக்குள்ளே தான் வேற்றுமை. ஆனால் மனுஷன் கடவுள் வழிபாட்டில் போகிறவனுக்கு வேற்றுமை வரக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த மாதிரி கோவிலை அமைச்சு 1 கோடி ரூபாய் செலவு பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணேன். அதனால் எல்லா மகான்களும் கடவுளால் அனுப்பப்பட்ட கடவுளினுடைய தூதர்கள் தான் மகான்கள். இந்த மனுஷனுக்கு நல்ல அறிவு நல்ல போதனை செய்யறதுக்காக இந்த உலகத்துக்கு வந்தாங்க, அவங்க செய்தாங்க, அவங்க கடவுளை போய் அடைஞ்சாங்க. அவங்க போன பாதையில் நம்ம போய் அடையணுன்றதுக்காக தான் வழிகாட்டின்னு இருக்கிறேன். அது போகிறதும் போகாததும் அது அவங்கவுங்க சௌகரியம்.
ஆனாலும் நான் அந்த கேள்வியை கேட்டு தான் சாமி இந்த ஆசிரமிக்கு வந்தேன். அப்போ கேட்ட கேள்வியும் அப்போ கேட்ட அந்த ஒரு இதுவும் இப்போ கேட்குற ஜனங்க, இப்போ நானும் கூட வரேன், புத்தி இல்லாத எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு துட்டு இல்லை, எனக்கு படிப்பு இல்லைன்ட்டு கேட்குறேன் சாமி. ஆனால் அப்போ அந்த 17 18 19 அந்த கரோனா டைமில் நான் கேட்ட ஒரு ஒரு வீடியோவும் எனக்கு அற்புதமாக இருந்துச்சு, அமிர்தமாக இருந்துச்சு சாமி.
அது வேற. அன்னைக்கு வந்த சீடர்கள் 10 பேர் தான் 20 பேர் தான் இருந்தாங்க. அதை என்ன பண்ணுவேன்னா எல்லாரையும் பாடம் பண்ண வைப்பேன். அந்த பாடம் பண்ணாங்கன்னா அவங்க கேட்ட கேள்விகள் எல்லாம் நல்ல உயர்ந்த விஷயங்கள். இப்போ வர ஆம்பளை பொம்பளை எல்லாம் வீட்டில் உதப்பட்டுட்டு ஆம்பளை வரான், புருஷங்கிட்ட உதப்பட்டு பொம்பளை வரா, பிள்ளைய பறி கொடுத்துட்டு பொம்பளை வரா, பொண்டாட்டியை பறி கொடுத்து புருஷன் வரான். இவன் எங்கே என்ன யோசிக்கிறாங்க, சாமியார்கிட்ட போனால் நம்ம பொண்டாட்டி எங்கே போய்க்கிறான்னு தெரியுமா, நம்ம புருஷன் எங்கே போய்க்கிறான்னு தெரியுமான்னு கேட்க வராங்க. அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி கேள்வியை கேட்குறாங்க, பதிலை சொல்லிங்கிறம்பா.
ஆனால் என் பாக்கியம், நான் இந்த சுவாமி பக்கத்தில் உட்காந்து பேசுகிறது இந்த ஜென்மத்தோட என் மகா பாக்கியம் சுவாமி.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
ஆத்மா வணக்கம்.
சாமி, திருநீர் வச்சா பில்லி சூனியம் எதுவும் பலிக்காது, திருநீர் வச்சா அப்படின்னு சொல்கிறாங்க.
திருநீர் வச்சாவா?
அவங்க எந்த நீரை பற்றி சொல்கிறாங்க சார்?
ஆ, திருநீருன்னா ஒரே நீர் தான், இதுதான் மந்திரமாவது நீருன்னு ஒரு பாடல் இருக்கு.
அந்த அத்தனை வரிகள்ல நீர் நீருன்ற எந்த நீரை சாமி சொல்றாங்க?
திருநீரை தம்பா சொல்கிறாங்க, வேற எந்த நீரை சொல்லுவாங்க? இந்த திருநீருன்றதுக்கே முதல்ல சில பேருக்கு புரியணும். என்னன்னா, எப்படி இருந்தாலும் யாராக இருந்தாலும் மன்னன் என்று வாழ்ந்திருந்தவனை முன்னம் எரிந்த கட்டை மீது இணை கோவணத்தை உருண்டு உருட்டி போட்டது கண்டினர். முன்னம் எரிந்த கட்டை, இப்போ மன்னர்கள்லாம் எரிஞ்சிட்டாங்கன்னா சந்தனக்கட்டை வாங்கினு வந்து மன்னர் இறந்துட்டா சந்தனக்கட்டை வாங்கினு வந்து அடுக்கி சந்தனக்கட்டை மேலே படுக்க வச்சு ஓன்னு ஊர் பூரா வந்து பார்த்து பெரிய அளவில் அந்த பாடியை எரிப்பாங்க, அந்த பணத்தை எரிப்பாங்க இல்லையா? ஆனால் ஒரு மன்னன் இறந்துட்டா சுடுகாட்டுக்கு போனால் என்ன நிலமைன்னா, முன்னம் எரிந்த கட்டை மீது ஏற்கனவே பல பணங்களெல்லாம் எரிச்சிட்டு அந்த கட்டைங்கெல்லாம் கிடக்குவாங்க, அதையெல்லாம் தூக்கின்னு வந்து போட்டு இந்த மன்னனை தூக்கி அது மேலே போட்டு கோவணத்தை உரிந்து உருட்டி அந்த கோவணத்தை கூட உறிஞ்சிட்டு போட்டு எரிய வச்சிட்றானா. அப்போது இப்படிப்பட்ட நிலைமையில் இங்கே வந்து சாம்பல்ன்றது ஒரு பிடி நீர். அவனை எரிக்கும் போது அவன் உடம்புல மொத்தமாக பஸ்பமாகி ஒரு பிடி சாம்பல் தான் கிடைக்கும். அதை இப்போவே நம்ம உயிரோடு இருக்கும்போதே நெத்தியில் இட்டு நாம் இதுதான் நிலமை, யாராக இருந்தாலும் எல்லாரும் இந்த ஒரு பிடி நீர் தான் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த விபூதி திருநீர் இடுறது. இது திருநீருக்கு வேற எதுவும் இது கிடையாது. ஏன்னா அந்த ஆணவம் இதில் போயிடும் ஒன்று. ரெண்டாவது விஷயம், நமக்கு அதாவது உயிருக்கான இயல்பு என்னன்னா மிகப்பெரிய பவர்ஃபுல்லான ஒரு ஆற்றல் அந்த உயிர். அந்த உயிர் விரயமாடக்கூடாது. இது இந்த புருவ மையம்ன்றது வந்து உள்வாங்கவும் வெளியே தள்ளவும் கூடிய ஒரு ஆற்றல் நிறைந்த இடம் இந்த புருவ மையம். நம்ம நினச்சா கிரகிச்சிடலாம், தேவையில்லைன்னா சிலதெல்லாம் வெளியில் கூட ஏற்றலாம். அப்படிப்பட்ட ஒரு இது இந்த புருவ மையம். இப்படிப்பட்ட இப்போ நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, சிவன் நெற்றிக்கண் திறந்தாருன்னுவாங்க, அப்புறம் அதுலேருந்து ஜோதி வெளியே வந்ததுன்னா ஜோதி வெளியவும் வரும் உள்ளேயும் போவோம். இதுக்கு ஒரு ஆற்றல் இருக்குது. அப்போது இந்த ஆற்றல் வெளிப்பற்றக்கூடாது, வெளியே வீணாக விரயமாயிடக்கூடாது. எல்லாருக்குள்ளேயும் அந்த ஆற்றல் இருக்குது. அப்படி விரயமாயிடக்கூடாதுன்றதுக்காக இங்கே வந்து விபூதி பூசுவாங்க, இல்லை பட்டை அடிப்பாங்க, நடுவில் நாம திருஷ்ணம் வைப்பாங்க, இப்படி ஏதோ ஒன்று. பெண்கள்லாம் குங்குமம் அணைவாங்க, சந்தனம் அணைவாங்க, ஏதோ ஒரு வகையில் இந்த இடத்துல வந்து ஒரு இதை வச்சுக்குவாங்க. இப்போ விரயமாகாமல் தடுக்கிறதுக்காக அதை வச்சுக்கிறது. அப்படி வைக்கிறது அந்த விபூதி, இந்த நீர். இப்போ நீருன்றது என்னன்னா, நம்ம ஆன்மீகவாதிகளுக்கு அவங்கெல்லாம் சொல்கிறது பஞ்சாட்சரம்னு சொல்லுவாங்க. ஒரு அம்மா கிருபானந்த வாரியார்கிட்ட வந்து ஒரு பாப்பா கேட்குது, ஐயா பஞ்சாட்சரம் கொடுங்க. பஞ்சாட்சரமான்னு அவர் திரு திருன்னு முழிக்கிறாரு. பஞ்சாட்சரம்னா என்னான்னு. அவ்வளோ பெரிய மகானு, அவ்வளோ பெரிய ஞானி கிருபானந்த வாரியார் சாதாரண ஆள் கிடையாது, மெத்த படித்த மேதை.
சாதாரண விஷயம் இல்லை. கிருபானந்த வாரியார் இன்னைக்கு வாழ்ந்த காலகட்டத்தில், அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் அவருக்கு ஈடான ஆள் யாரும் கிடையாது. அவ்வளோ படிப்பாளி, அவ்வளோ படித்தவர், ஆன்மீகத்தை கரைச்சி குடித்தவர். அவர்கிட்ட ஒரு சின்ன பாப்பா வந்து ஐயா பஞ்சாட்சரம் கொடுங்கன்னு கேட்குது. அவர் முழிக்கிறாரு திரு திருன்னு. என்னது ஏம்மா பஞ்சாட்சரம் சொல்ல தான் முடியும், அது எப்படிம்மா கொடுக்க முடியும்னாரு. கொடுக்கலாம் சாமி, கொடுங்க சாமின்னு தான் அந்த பாப்பா. என்னடான்னு அவர் திகைச்சிட்டாரு, ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறம் பக்கத்தில் அம்மா ஐயாவுக்கு தெரியல, அவர் ரொம்ப ஃபீல் பண்ணுறாருமா, என்னதுமா பஞ்சாட்சரம் பைக்குள்ளே வச்சிருக்காருல விபூதி தான், அதான் பஞ்சாட்சரம், கொடுங்க கொடுங்க சொல்லுங்கன்ட்டாங்க. அப்போ அந்த அம்மா அவர் ரொம்ப திகைச்சு போயிட்டாரு. ஐயோ கிருபானந்த வாரியாருக்கே தெரியல, எனக்கும் தெரியல, இந்த பாப்பா வந்து இப்படி கேட்டுடுச்சேன்னு ரொம்ப அவங்க ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு உடனே அவர் வந்து விபூதியை கொடுத்தாரு. அந்த பாப்பாவுக்கு கொடுத்த உடனே தொடர்ச்சியாக எல்லாரும் வந்து, நம்ம ஊரில் தான் தெரியுமே, ஒருத்தருக்கு ஒன்று செய்தோம்னா லைனாக அதை செய்துட்டு தான் போவாங்க. அப்புறம்தான் மறு விஷயமே அவங்களுக்கு. அப்போ அதை மாதிரி லைனாக வந்துட்டாங்க, விபூதி வாங்க வந்துட்டாங்க. இப்போ விபூதி கொடுத்துக்கிட்டே இருக்காரு. கொடுத்துட்டு டைம் பார்க்குறாரு, 9:30 போச்சு நைட்டு. ஐயோ 9 மணிக்கு ட்ரெயின் புக் பண்ணியிருந்தேனே, நான் மதுரைக்கு போகிறதுக்கு மணி 9:30 ஆயிடுச்சா, முடிஞ்சு போச்சு, ட்ரெயின் போயிடுச்சு, ஐயோ இப்படி ஆகி போச்சு. ஏன்னா வெடிகால 10 மணிக்கு இங்கே சொற்பொழிவு இருக்குது அவருக்கு மதுரையில், அதுக்கு போகிறதுக்கு பிளான் பண்ணியிருந்தார், எல்லாம் வீணாக போச்சு. அப்போது இந்த பாப்பா வந்து பஞ்சாட்சரம் கேட்டு இப்படி ஆகிப்போச்சேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிவிட்டு, சரி அங்கே பக்கத்தில் இருக்கிற ஒருத்தர் என்ன பண்ணார், இல்லை சாமி நான் கூட அந்த பக்கம் தான் போக போகிறேன், நான் உங்களை வேணால் ட்ராப் பண்ணிடுறேன் வாங்க, நான் திருச்சி வரைக்கும் போகிறேன், ட்ராப் பண்ணிடுறேன் வாங்கன்னாரு. சரி இது நல்ல விஷயம் தான், திருச்சிக்கு போயிட்டு அங்கேருந்து இன்னொரு ட்ரெயின் பிடிச்சி போய்க்கலாம்னு சொல்லிட்டு இவர் கிளம்பிட்டார். இப்போ சென்னையிலேருந்து திருச்சிக்கு போனால் குறைஞ்சபட்சம் 6 மணி நேரமாவது ஆகும், குறைஞ்சபட்சம் 5 மணி நேரம் 6 மணி நேரம் ஆகிடும். அப்போ 6 மணி நேரம் 11 மணிக்கு இவங்க கிளம்பிட்டான், 6 மணி நேரம் ஆகிப்போச்சு, திருச்சிக்கு போகிறாங்க. இவர் வர வேண்டிய ட்ரெயின் திருச்சி வந்து கிராஸ் ஆகுது. அந்த வண்டியில் தான் இவர் போகிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காரு. இப்போ அந்த வண்டியில் போகலான்னு கிளம்பும்போது பேப்பர் பார்க்குறாங்க. அங்கே அந்த வண்டி கொஞ்சம் 4 ஸ்டாப்பிங் முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஆக்சிடெண்ட்டில் மாட்டிக்கிச்சு. அதில் கிட்டத்தட்ட 15 பேர் செத்து போயிட்டாங்க. அந்த பெட்டி கவுந்துருச்சு. அந்த பெட்டிக்குள்ளே தான் இவரோட சீட்டே இருந்திருக்கு, கிருபானந்த வாரியாரோட சீட்டு அந்த 143வது சீட்டான். அந்த கம்பார்ட்மெண்ட்டு தான் குறிப்பாக கவுந்துருக்கு, பாலத்தில் தொங்கிக்கிட்டு இருந்திருக்குது. மொத்த பேரை உள்ளே வந்து செத்துருக்குறாங்க. 15-16 பேர் செத்து போயிட்டாங்க, மீதி பேரை காப்பாற்றிருக்காங்க அப்படின்றது பேப்பரில் செய்தி காலையில் படிக்கிறாரு கிருபானந்த வாரியார். இது யார் காப்பாற்றுந்தா சொல்லலாம்னா அந்த பஞ்சாட்சரன்ற நமச்சிவாய தான்.
அதில் இருந்து அவர் ஐயோ என்னை கடவுள் இப்படி காப்பாற்றிருக்காரு, அந்த ஒரு சின்ன பொண்ணு வடிவத்தில் வந்து பஞ்சாட்சரத்தை கொடுங்கன்னு இவரை குழப்பி அவருக்கே தெரியாமல், இப்போ அவருக்கு தெரிய வச்சது ஒரு பக்கம், அவர் உயிரை காப்பாற்றுனது ஒரு பக்கம், இப்படி அந்த விபூதி திருநீருன்றது பல வகையில் நமக்கு வந்து உதவும், காப்பாற்றும், எல்லா வகையிலையும் எல்லா விஷயத்தையும் எடுத்து சொல்லும். அப்படிப்பட்டது அந்த திருநீர். அதை பற்றி தான் அதை சொல்லியிருப்பாங்க. மந்திரமாவது நீர், வானவர் மேலது நீர், தந்திரமாவது நீர், துதிக்கப்படுவது நீர்.
வானவர் துதிக்கப்படுவது நீர்.
இப்படி அப்பர் பாடல்லாம் வரும். திருஞான சம்பந்தர் அந்த அதுக்கு கூட ஒரு பெரிய கதை இருக்கு. கூன் பாண்டியன்னு மதுரையை ஆட்சி செய்த கூன் பாண்டியன் வந்து இந்த விபூதியை அணிஞ்சு இருந்தாங்க. நெத்தியில திருநீர் இருந்தாலே அவங்கள பார்த்தா தீட்டான். அப்போது அப்படி ஒரு சட்டத்தை போட்டான் கூன் பாண்டியன்ற மன்னன். இப்போ மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி. அப்போ மன்னன் வந்து விபூதியை போட்டிருக்கிற நெத்தியை பார்த்தா தீட்டுன்னு ஒரு உத்தரவு போட்ட உடனே அப்போ யாருமே விபூதி போடக்கூடாது, போட்டவங்களையும் பார்க்கக்கூடாதுன்ற கண்டிஷனுக்கு மக்களை கொண்டு வந்துட்டான். அப்போ ஒரு சிலர் பார்த்துட்டவங்க வெளியில் எங்கேயோ போய் பார்த்துட்டாங்கன்னா கூட அவர் வந்து இங்கே சொல்லி, ஐயா இந்த தெருவில் வந்து விபூதி போட்டுக்கின்னு ஒரு ஆள் போயிட்டாருன்னா இப்போ வந்து சொன்னால் எனக்கு தீட்டு, சொன்னவனுக்கு கண்ட முட்டு, எனக்கு கேட்ட முட்டு. இவன் வந்து சொல்லி நான் கேட்டதால அது கேட்ட முட்டு, அவன் பார்த்ததால அது கண்ட முட்டு. இப்போ கண்ட முட்டு கேட்ட முட்டுன்னு ரெண்டு விஷயங்களை வச்சுக்கிட்டு இந்த மதுரையில் கூன் பாண்டியன் மிகப்பெரிய வேலைகள்லாம் செய்து சமயத்தை கொண்டு வந்து வேற மாதிரி எல்லாத்தையும் மாற்றிட்டான். சைவம்னா அங்கே பேச்சுக்க இடம் இல்லைன்னு ஆயிடுச்சு. அப்போது சைவம் இல்லை அப்படின்னா மக்கள் நெறிப்பட வாழ முடியாதுன்ற ஒரு நிலைக்கு வந்துடுச்சு. அப்போ அந்த நிலையில தான் இறைவன் என்ன பண்ணுறாருன்னா திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர், இவர் திருஞான சம்பந்தரையும் அப்பரையும் அப்பரா ஏற்கனவே இங்கே இருக்கிறவர் திருஞான சம்பந்தரை அனுப்புகிறாரு.
திருநாவுக்கரசர்.
என்ன வயசுன்னா கரெக்டாக அவருக்கு 13 வயசில் திருஞான சம்பந்தர் வரார். அப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் சூழ நோயை கொடுத்து யாருக்கு? அப்பர். அப்பர் வந்து அங்கே முதலமைச்சர், கூன் பாண்டியனோட மந்திரி சபையில் அப்பர் முதலமைச்சர். அப்போது கூன் பாண்டியனுக்கும் அப்பருக்கும் சூளை நோயை கொடுத்து அவங்க வந்து அமைச்சரவையை கூட்டி அமைச்சர் அந்த அரசவை இவர் இருப்பார், அமைச்சரவையிலேயே வந்து டாக்டருங்கெல்லாம் இருப்பாங்க, வைத்தியர்.
அரச வைத்தியர்னு வாங்க அவரை. அந்த அரச குடும்பத்துக்கு எது வந்தாலும் அவர் தான் பார்ப்பார். டாப் மோஸ்ட் வைத்தியர் அவர் தான். அவரெல்லாம் இருந்து அவரு பார்த்தோம் கூட அந்த சூளை நோய் போகலை, அது தொடர்ச்சியாக இருக்குது. அது வேதனையில் இவர் தாங்க முடியாமல் கடைசியாக ஒரு அலௌன்ஸ் பண்ணுறாரு, யாராவது என்னோட சூளை நோயை போக்கிட்டா அவங்க சொல்கிறத நான் கேட்குறேன் அப்படின்னு மக்களுக்கு அறிவிக்கிறாரு. அப்படி ஆள் இருந்தால் வாங்கன்னு. அந்த அறிவிப்பை கேட்டு திருஞான சம்பந்தர் வரார், அவரோட பரிவாரங்களோட வரார். அவர் நெத்தி நிறைய பட்டையை அடிச்சுக்கிட்டு வரார். இந்த கண்ட முட்டு கேட்ட முட்டெல்லாம் ஓடுறான். ஐயா இது மாதிரி வராங்க. டேய் சும்மாடுறா, அவங்க என் வேதையை போக்குறதுக்காக வந்துட்டு இருப்பாங்க போல், கம்முன்னு இரு, வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் வந்த உடனே என்னப்பா விஷயம்னா, உனக்கு இது மாதிரி இருக்கேன்னு கேள்விப்பட்டேன், நான் வந்திருக்கேன், நான் போக்கிடுவேன், என்னால் முடியும், பண்ணிடவா அப்படின்னு. ஓ தாராளமாக பண்ணுப்பா வாப்பா, அதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்காருண்ணா. அப்போ நான் சொல்கிறத நீ கேட்கணும். என்ன சொல்லுன்னு, சைவம் மட்டும்தான் இங்கே தழைக்கணும், உன்னோட மதத்தை பற்றி நீங்கள் பேசவே கூடாது. என்ன சொல்கிறேன்னா, பா எனக்கு வலி போனால் போதும் சாமி, நீ என்ன மதம் சொல்கிறியோ நான் உணர்ந்துடுறேன், எனக்கு வந்து சைவம் தான் முக்கியமாக, ரைட்டு ஓகே, எனக்கு வலியை மட்டும் எடுத்துருண்ணா. சும்மா ஒரு கிளாஸ் எடுத்து ரெண்டு விபூதியை போட்டு கலக்கி இருந்தால் குடிச்சிருன்னுவார். குடித்த உடனே நோய் போயிடும். கொடுத்ததே அதுக்கு தான், அது குடித்த உடனே நோய் போயிடும். அப்போ இருக்கும் அந்த மாதிரி நோய் போயிடும். ரெண்டு பேரும் சைவத்துக்கு மாறினதுக்கப்புறம் இன்றைக்கி போய் பாருங்கள், மதுரையில் டீ அடிக்கிறவங்கலேருந்து டீ கடை ஓனர் கெல்லா போட்டியில் எல்லாம் பட்டையை போட்டு வச்சுருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? மதுரையில் பட்டை போடாத ஆள் மதுரை ஆளாக இருக்க முடியாது எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா மதுரைக்கு குழந்தைங்கள்லேருந்து பட்டை போட்டுருவாங்க. அவ்வளோ சைவம் தழைத்தோங்கி தமிழ் சங்கமே அங்கே அமைச்சாங்க. தமிழ் சங்கம் அமைச்சு தமிழ் சங்க தலைவர் யாருன்னா சிவபெருமான். கலியுக கடவுள் தான் முருகப்பெருமான். நிறைய பேர் தமிழ் கடவுள், தமிழ் கடவுள் சிவபெருமான் தான். அதுக்கப்புறம் தமிழை வந்து கலியுகத்தில் கொண்டு வந்தது முருகப்பெருமான். அதனால் தமிழ் சங்கம் வச்சு வளர்த்தது மதுரை. அந்த தமிழ் சங்கத்தை வளர்த்த அத்தனை அவங்க மட்டுமே இல்லை, மதுரையில் எல்லாரும் பாண்டின்னு பேர் வச்சு பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி பாண்டின்னு ஒரு பேரை சேர்ப்பாங்க. இந்த பாண்டினாலே நீருன்னு அர்த்தம். விபூதி தான், விபூதி தான். விபூதி இல்லாத நெத்தியை மதுரையில் பார்க்க முடியாது. நீங்கள் ஒன்று ரெண்டு பார்த்துட்டீங்கன்னா வெளியூர்காரனாக இருப்பான், நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. விபூதி இல்லாத ஆளை பார்த்துட்டிங்கன்னா வெளியூர்காரன் மதுரைக்கு வந்திருப்பான், அதை பொழப்புக்காக வந்திருப்பான். அவனை பார்த்து தப்பாக நினச்சிடாதீங்க. மதுரைக்காரங்கன்னா விபூதி இருக்கும். விபூதிக்கு இவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் இருக்குது. சொல்லுப்பா அடுத்தது புரிஞ்சிச்சா? நீரை பற்றி புரிஞ்சிச்சா?